வேகமான விலங்கை பத்தி நம்ம யோசிக்கும் போது நமக்கு முதல்ல ஞாபகம் வர்ற விலங்கு சிறுத்தையா தான் இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் வேற சில விலங்கும் கூட வேகமா ஓடும். அதுல முக்கியமான ஒரு விலங்கு நாய். அப்படி ரொம்ப வேகமா ஓடக்கூடிய நாய் இனங்களை தான் இப்போ பார்க்க போறோம். சிறுத்தையோடையே போட்டி போடுற ரொம்ப வேகமான நாய் எதுன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணிருங்க. German shepherd. இன்னைக்கு இருக்க நிலைமையில ஜெர்மன் ஷெஃபர்ட் ரொம்பவே ஃபேமஸான நாய். இதை செல்லப்பிராணி, போலீஸ் நாய், மிலிட்ரி நாய் இப்படி நிறைய பரிமாணத்துல பார்க்க முடியும். இப்படி இந்த நாயை காவல்துறையிலையும் இராணுவத்திலையும் கூட பயன்படுத்த வேற வேற காரணம் இருந்தாலும் அதுல ஒரு முக்கியமான காரணம் இந்த நாயோட அதிக வேகம். ஜெர்மன் ஷெஃபர்ட் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ஓடுமா. அதே மாதிரி இது நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையில இருந்தா தொடர்ந்து 30 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஓடக்கூடியது. இந்த விஷயம் மட்டும் இல்லாம ஜெர்மன் ஷெஃபர்ட் அளவுலையும் ஓரளவுக்கு பெரிய வலிமையுள்ள நாய். இதுக்கு பயிற்சி கொடுக்கறதும் கஷ்டமில்ல. அதனாலதான் இதுக்கு இராணுவத்திலையும் காவல்துறையிலையும் பல போட்டியிலையும் இடம் கிடைச்சிருக்கு. டாபர்மேன் பின்ச்சர். 19ஆம் நூற்றாண்டு சமயத்துல காவல் நாயா உருவாக்குன நாய் தான் டாபர்மேன் பின்ச்சர். ஒரு நாய் வேகமா ஓடுனாதான் அதை காவல் நாயின்னு நிறைய பேர் ஏத்துக்குவாங்க. அந்த வகையில பார்த்தா டாபர்மேன் ஒரு வேகமான அதே சமயம் புத்திசாலியான காவல் நாய். இதனாலேயே இதை நிறைய பேர் நிறைய வேலைக்காக வளர்க்குறாங்க. கூடவே இது ஒரு விசுவாசமான நாய் இனம். டாபர்மேனை Rottweiler, black and tan terrier, German pinscher இப்படி பல வகை நாயை வச்சு தான் உருவாக்கி இருக்காங்க. இப்படி உருவான டாபர்மேன் அதிக சுறுசுறுப்பா செயல்படும். டாபர்மேன் தேவைப்படும் போது அதிகபட்சமா 50-52 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ஓடுமா. அதுவும் இல்லாம இது சராசரியா 32 கிலோ எடையில கம்பீரமாவும் இருக்கும். அதனாலதான் இதை பாதுகாப்பு வேலைக்கும் வேற வேற விளையாட்டுலையும் அதிகமா பயன்படுத்துறாங்க. அதே சமயம் இதை செல்லப்பிராணியாவும் வளர்க்கலாம். விப்பட். விப்பட் நடுத்தர அளவுல இருக்க ஒரு நாய் இனம். இங்கிலாந்துல உருவான இந்த இனம் கிரேஹவுண்ட் இனத்திலிருந்து தான் வந்திருக்கு. ஆரம்ப காலத்துல இந்த நாய் காட்டுக்கு வேட்டையாட போறவங்களுக்கு நல்ல நண்பனா செயல்பட்டிருக்கு. ஏன்னா இது வேகமா செயல்படும், வேகமா ஓடும். அதனால வேகமா ஓடுற முயலை துரத்தி பிடிக்கிறது, சின்ன சின்ன விலங்கு தப்பிச்சு ஓடாம தடுக்கிறது, இந்த மாதிரி வேலைக்கு விப்பட் ரொம்பவே பொருத்தமா இருக்கும்.
ஆனா இப்போ வேட்டையாடுறது குறைஞ்சு போயிட்டதால விப்பட்டை அதிகமா வேற வேற போட்டியில தான் பயன்படுத்துறாங்க. அதுல எல்லாம் சிறப்பா செயல்படுற இந்த நாய் மணிக்கு சுமார் 55 கிலோமீட்டர் வேகத்துல ஓடுமா. இந்த வேகத்தை விட வேகமா ஓடுற நாய்களும் இருக்கு. ஆனா விப்பட்டோட அளவுல இருக்க மத்த நாயை விட விப்பட் தான் வேகமா ஓடுமா. அதனால வேகமான நாயில இது ஒரு தனி இடத்தை பிடிக்குது. போர்சோய். அளவுல பெரிய ரஷ்யாவை சேர்ந்த நாய் தான் போர்சோய். இந்த நாயோட உடலமைப்பு கிரேஹவுண்ட் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. அதனால சிலர் இந்த போர்சோய் நாயை நீளமான முடி இருக்க கிரேஹவுண்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனா உண்மையில இது வேற. போர்சோய் பொதுவா அதிக உயரமா ஒல்லியான உடம்போட தான் இருக்கும். இதனால இந்த நாய் ஓடும்போது சுலபமா 58 கிலோமீட்டர் வேகத்தை தொடுமா. போர்சோய் பல நிறத்துல இருக்கு. இதோட நீளமான உடம்புல நிறைய முடி இருக்கதால அது அழகா இருக்குன்னு சொல்லி இந்த நாயை செல்லப்பிராணியாவும் நிறைய பேர் வளர்க்குறாங்க. விலங்கியல் நிபுணர்கள் சொல்றது படி இந்த போர்சோய் நாய் தன்னோட முடிய பெருமையா நினைக்குமா. போர்சோய் தோல் வரைக்கும் 26ல இருந்து 32 இன்ச் உயரமும் சராசரியா 45 கிலோ எடையும் இருக்கும். டால்மேஷன். அதிகமான அளவுல செல்லப்பிராணியா வளர்க்கப்படுற ஒரு நாய் வகை தான் டால்மேஷன். அதுவும் டிஸ்னியோட 101 டால்மேஷன் படத்துக்கு அப்புறமா இத ரொம்ப அதிகமான மக்கள் செல்லப்பிராணியா வளர்க்க ஆரம்பிச்சாங்க. பொதுவாவே டால்மேஷன் ஓடி ஆடி சுறுசுறுப்பா இருக்க நாய். இந்த இனம் பல நூற்றாண்டுகளா இருக்கதா நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த நாய்கிட்ட இருக்க ஒரு முக்கியமான தனித்துவம் அதோட வெளித்தோற்றம். இது மத்த நாய் மாதிரி பல நிறத்துல இல்லாம வெள்ளையில கருப்பு புள்ளியோட தான் இருக்கும். சில நேரம் மட்டும் அந்த கருப்பு புள்ளி கரும்பழுப்பு நிறமா இருக்கும். டால்மேஷனை ஆரம்பத்துல தொலைதூர பயணம் போகும்போது வாகனங்களுக்கு காவலாதான் பயன்படுத்தினாங்க. அப்புறமா தான் அதை வீட்டுக்காவல், வேட்டையாட, விளையாட்டு இப்படி வேற வேற வேலைக்கும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்போ சரியா பயிற்சி கொடுத்த டால்மேஷன் நாய் ஏறக்குறைய 60 கிலோமீட்டர் வேகத்துல ஓடுமா. Jack Russell terrier. இந்த ஜாக் ரசல் டெரியர் அளவுல சின்ன நாய் தான். ஆனா இது தன்னோட அளவுக்கு மீறின அதிக சக்தி இல்ல அதிக ஆற்றல் உள்ள நாய். ரொம்ப காலம் முன்னாடி இங்கிலாந்துல உருவான இந்த நாயை அதிக அளவுல நிறைய வேட்டையாட தான் பயன்படுத்தி இருக்காங்க. பொதுவா இந்த நாய் அதோட எனர்ஜிய குழி தோன்றது, ஓடுறது இல்ல வேற ஏதாவது விளையாட்டுல செலவு செய்யுமா. இதுக்கு சும்மா இருக்கவே பிடிக்காதான். எப்போ பார்த்தாலும் ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருக்குமா. பெருசா வளர்ந்த ஜாக் ரசல் டெரியருக்கு தினமுமே குறைஞ்சது 1 மணி நேரமாவது விளையாட்டு இல்ல உடற்பயிற்சி தேவையாம். அப்போதான் அதோட உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அதனால புதுசா நாய் வளர்க்குறவங்க இந்த ஜாக் ரசல் டெரியரை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது ஏறத்தாழ 60 கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடியது. இப்படி வேகமா ஓடுறத இந்த நாய் அடிக்கடி விளையாட்டாவே செய்யுமா. இதுக்கு அதோட 6ல இருந்து 8 கிலோ அப்படிங்கிற கம்மியான எடை ரொம்பவே உதவி செய்யுது. விஸ்லா. ஹங்கேரியிலிருந்து இப்போ பல நாடுகளுக்கு பரவி இருக்க நாய் தான் விஸ்லா. இது மனிதர்கள் கூட நல்லாவே நெருங்கி பழகும். அதே மாதிரி இதை வேட்டைக்கும் பயன்படுத்தலாம். விஸ்லாவை நம்ம செல்லப்பிராணியா வளர்க்குறோம் அப்படின்னா அந்த நாய் பெரும்பாலும் ஓனரோட கால்கிட்டேயே தான் இருக்குமா. ஓனர் எங்க போனாலும் கூடயே வந்து காலை சுத்தி சுத்தி வரும். இதெல்லாம் பரவாயில்லைன்னா இதை தாராளமா வளர்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப பாசமான நாய். இன்னொரு பக்கம் 20ல இருந்து 30 கிலோ எடை வரைக்கும் வளர்ற விஸ்லா சுமார் 65 கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடிய வேகமான நாய். முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லா நேரமும் அதோட எஜமான் கூடயே இருக்கணும்னு நினைக்கும். ஒருவேளை இதை தனியா கட்டி வச்சிட்டாலோ இல்ல கூண்டுல விட்டுட்டாலோ இது ஏதாவது வித்தியாசமான சத்தத்தை ஏற்படுத்தி எஜமானோட கவனத்தை ஈர்க்குமா. ஏன்னா இதுக்கு தனியா இருக்க சுத்தமா பிடிக்காது. ஆப்கன் ஹவுண்ட். மனிதர்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப பழமையான நாய் இனத்துல ஆப்கன் ஹவுண்டும் ஒண்ணு. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுக்கு முன்னாடி இருந்தே மனிதர்கள் கூட இருக்கதா நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த நாய்கிட்ட நிறைய விஷயம் மற்ற நாயிலிருந்து வேறுபடுது. முதல்ல இதோட உடம்புல நிறைய பளபளப்பான நீளமான முடி இருக்கு. அடுத்ததா இதோட வால் கொசுவத்தி சுருள் மாதிரி சுருண்டிருக்குமா. அதே மாதிரி இந்த ஓரளவுக்கு பெரிய நாயோட தோற்றமே வித்தியாசமா தான் இருக்கு. அதனால ஆப்கன் ஹவுண்டுக்கு ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கவும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவே இன்னொரு பக்கம் இது அதிகபட்சமா 65 கிலோமீட்டர் வேகத்தை தொடக்கூடிய வேகமான நாய். இதை வளர்க்கிறது ஒரு வகையில சுலபம், ஆனா இன்னொரு வகையில கஷ்டம். அது எப்படின்னா இந்த நாய் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துலையும் அதுவே ஓரளவுக்கு சமாளிச்சு வாழும். ஆனா அதோட அதிக முடியையும் அழகையும் பராமரிக்க தான் அதிகமா செலவாகுமா. சலூக்கி. ஆப்கன் ஹவுண்ட் மாதிரி இதுவும் ஒரு பழமையான இனம்தான். சலூக்கி ஒரு வேட்டை நாய். இத பழங்கால நாடோடி மக்கள் அவங்க வேட்டைக்கு போகும்போது கூடையே கூட்டிட்டு போவாங்களாம். அப்போ கண்டிப்பா வேகமா ஓட வேண்டிய தேவை வரும். அதுக்கு ஏத்த மாதிரி இந்த நாயோட உடம்பு எடை கம்மியா மெலிஞ்ச நிலையில இருக்கு. அதனால இதால நல்லாவே வேகமா ஓட முடியும். சொல்ல போனா நிறைய பேர் சலூக்கி தான் உலகத்திலேயே இரண்டாவது வேகமான நாய் அப்படின்னு சொல்றாங்க.
சலூக்கி உருவத்துல பெருசா இருந்தாலும் உடம்பு மெல்லிசா இருக்கதால இது சுமார் 27 கிலோ எடையில தான் இருக்கும். அதனால சலூக்கி சுலபமா 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிக வேகத்துல ஓடுமா. இது கண்டிப்பா ரொம்பவே அதிக வேகம். அப்போ இது சிறுத்தையை விட வேகமா ஓடுமான்னு கேட்டா இல்ல, அது முடியாது. கிரேஹவுண்ட் பிரத்யேகமா வேகமா ஓட வேண்டிய விளையாட்டு போட்டிக்காகவே அதிக அளவுல வளர்க்கப்படுற நாய் தான் கிரேஹவுண்ட். இத ரொம்ப காலம் முன்னாடி ஐரோப்பாவுல கெல்டின மக்கள் தான் முயல், மான், நரி இந்த மாதிரி சின்ன சின்ன விலங்க துரத்தி பிடிச்சு வேட்டையாட வளர்த்திருக்காங்க. கிரேஹவுண்ட் வேகமான, சொல்ற பேச்ச சரியா கேட்கிற, அதிக நன்றி உணர்வு உள்ள நாய். இது தன்னோட எஜமான் மேல அதிக பாசமா இருக்கும். அதே மாதிரி தன்னை யாராவது கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குமா. ஆனா இந்த நாயோட முக்கியமான ஒரு சிறப்பம்சம் எதுன்னு கேட்டா அது இதோட வேகம்தான். இந்த நாய் தொடர்ந்து அதிக தூரம் அதிகப்படியா 75 கிலோமீட்டர் வேகத்துல ஓடுமா. அதனால இத பொதுவா ஃபெராரி ஆஃப் டாக்ஸ் அப்படின்னு கூட சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நாயை சிறுத்தையோட போட்டி போட வச்சா சில நேரத்துல இது சிறுத்தையையே ஜெயிச்சிருமா. ஏன்னா சிறுத்தை கம்மியான தூரத்துக்கு தான் அதிக வேகமா ஓடும், அப்புறமா வேகம் குறைஞ்சிரும். ஆனா கிரேஹவுண்ட் தொடர்ந்து அதிக தூரம் வேகத்தை குறைக்காம ஓடுமா. Native breeds. நம்ம தமிழ்நாட்டை பூர்வீகமா வச்சிருக்க நாய்களும் கூட ரொம்பவே வேகமா ஓடும். குறிப்பா நம்ம ஊரோட நாய் அப்படின்னா அது கன்னி, கோம்பை, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். இந்த நாய் எல்லாம் பெரும்பாலும் நம்ம முன்னோர்கள் வேட்டைக்கு பயன்படுத்தின நாய் தான். அதனால இதுங்க நல்லா வலிமையா இறுகி போன மெலிஞ்ச உடம்போட தான் இருக்கும். இதனால இதுங்களால நல்லாவே ஓட முடியும். இதுல ராஜபாளையம் கொஞ்சம் மெதுவாதான் ஓடும். அதோட அதிகபட்ச வேகம் மணிக்கு சுமார் 45ல இருந்து 50 கிலோமீட்டர். கோம்பையோட வேகமும் கிட்டத்தட்ட இதே அளவுதான். ஆனா சிப்பிப்பாறையும் கன்னியும் இந்த மாதிரி சாதாரண நாய் இல்ல. அதுங்க ஏறக்குறைய 60 கிலோமீட்டர் வேகத்துல ரொம்பவே பயங்கரமா ஓடுமா. இப்போ நம்ம பார்த்ததுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நாய் எது அப்படின்னு, ஒருவேளை நீங்க நாய் வளர்த்தா அதோட பேரு என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.